ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழி ஜோதிட உலகத்துல அடிக்கடி சொல்லப்படுற ஒரு விஷயங்க. அப்படி சனி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய yogam, அதாவது panja maha purusha யோகத்துல ஒரு yogam தான் சச மகா யோகம் அப்படின்னு சொல்றது. இது சனியை நிலைப்படுத்தி சொல்லப்படக்கூடிய ஒரு யோகங்க. வெறும் மூணே மூணு ராசியில சனி இருக்கும்போது மட்டும்தான் இந்த yogam செயல்படும். இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். அது என்ன மூணு ராசி அப்படின்னா மகரம், கும்பம். இது ரெண்டும் சனியுடைய சொந்த வீடுகள், சனியுடைய ஆட்சி வீடு. இந்த ரெண்டு ராசியில சனி இருக்கும் போதும் கூடவே துலாம் ராசியில சனி உச்சமாவார். அப்ப துலாம் ராசியில சனி இருக்கும் போதும் இந்த மூன்று நிலைகள்ல எது மகரம், கும்பம், துலாம், இந்த மூன்று ராசிகள்ல சனி சஞ்சாரம் செய்யும் போது மட்டும்தான் இந்த yogam உருவாகும். இது இந்த யோகத்துக்கான முதல் நிலை. அடுத்த கண்டிஷன் என்ன அப்படின்னா, அந்த சனி லக்னம் அல்லது ராசிக்கு கேந்திரத்துல அமையணும். கேந்திரம் அப்படின்னு சொன்னா ஒன்றாம் வீடு, நான்காம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு. திரும்பவும் சொல்றேங்க, லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ ஒன்று, நான்கு, ஏழு, பத்து இந்த நான்கு வீடுகளும் கேந்திரம்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு வீடுகள்ல ஏதோ ஒரு வீடு துலாமாவோ மகரமாவோ கும்பமாவோ அமைய பெற்று அந்த வீட்டில் சனீஸ்வரர் இருக்கும்போது பிறக்கக்கூடிய ஜாதகருக்கு sasamaha yogam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப ரேரான yogam ஏற்படும். இந்த யோகத்தினால என்ன சார் பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த sasamaha yogam இருக்கிறவங்க சமூக அந்தஸ்து, புகழ், எதிலும் வெற்றி, முக்கியமாக தொழில் வாழ்க்கையில வெற்றி, கடின உழைப்பால முன்னேறக்கூடிய அனைவருக்குமே இந்த sasamaha yogam இருக்கும். அரசு அதிகாரம், அரசியல் செல்வாக்கு, முக்கியமாக தலைமை பண்பு, ஒரு பத்து பேரை வழி நடத்தக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கும். இவங்க தொழில் செய்யறாங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. பிஏஓ, தாசில்தார், ஒரு ஊருக்கான ஒரு குக் கிராமத்துக்கான ஒரு கட்சியுடைய தலைவர், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த sasamaha yogam இருக்கும். அதே மாதிரி இவங்க கிட்ட நிலையான சொத்துக்கள் அதிகமாக சேரும். மொத்தத்தில் sasamaha yogam இருக்கிறவங்க அவங்களுடைய இளமை காலத்தில் அதிகமாக உழைச்சாலும் படிப்படியாக வயது ஏற ஏற அவங்களுடைய தொழில் வாழ்க்கையும் சரி, சொந்த வாழ்க்கையும் சரி, புகழின் உச்சத்துக்கும் சமூக அந்தஸ்துடைய உச்சத்துக்கும் போயிடுவாங்க. சனியுடைய தயவு இருந்தால்தான், சனி கேந்திரத்துல வலுவா ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் மட்டும்தான் பொது ஜனங்களுடைய ஆதரவு கிடைக்கும். முக்கியமா இந்த yogam இருக்கிறவங்க அதிக பேர் அரசியல்ல இருப்பாங்க, அதாவது செல்வாக்கோட இருப்பாங்க. எல்லா ஊர்லேயுமே ஊர் பெரிய மனுஷங்கன்னு சொல்லி இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே இந்த சசயோகம் கண்டிப்பா இருக்குங்க.
இந்த சசயோகம் ஏன் ரொம்ப ரேரான yogam அப்படின்னா, மற்ற கிரகங்கள் மாதிரி இல்லாம சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகுங்க. ஒரு தடவை துலாம் ராசிக்குள்ள சனி வந்து உச்சமாகறாருன்னா திருப்பி அவர் உச்சமாகிறதுக்கு இருபத்தி ஏழரை வருஷம் ஆகும். அதே மாதிரி தான் ஒரு தடவை கும்பராசிக்குள்ள சனி வர்றாருன்னா மறுபடியும் இருபத்தி ஏழரை வருஷத்துக்கு அப்புறம் தான் கும்பராசிக்குள்ள வருவார். அப்போ மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள்ல மூணு ராசியில இவர் இருக்கும்போது மட்டும்தான் சசயோகம் அப்படிங்கிற ஒரு நிலை வருது. அதனால தான் இந்த யோகத்தை ரொம்ப ரொம்ப ரேரான yogam அப்படின்னு சொல்றாங்க. இந்த yogam அமைய பெற்றவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு போய் புகழின் உச்சத்துக்கும் செல்வாக்கு சமூக அந்தஸ்துடைய உச்சத்துக்கும் செல்வார்கள். இந்த yogam முழுமையா வேலை செய்யணும் அப்படின்னா மகரம், கும்பம், துலாம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மூன்று வீட்டுல சனி தனித்து ஆட்சி இல்லைன்னா உச்ச நிலையில இருக்கணும். கூட வேற எந்த கிரகமும் சேர்ந்து இருக்க கூடாது. முக்கியமா சூரியன், ராகு, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் சனியோட சேர்ந்தோ இல்லை சனியை எதிர் வீட்டில இருந்து பார்த்தோ இருக்கக்கூடாது. சனிக்கு எந்த விதமான பார்வையும் சேர்க்கையும் இல்லாம லக்னத்துக்கோ ராசிக்கோ கேந்திரத்துல அமைய பெற்று ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய நிலையில முழுமையான சசயோகம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாருடைய ஜாதகத்திலையும் இந்த yogam கண்டிப்பா இருக்கும். இந்த சசயோகம் எல்லா ராசிக்கு எல்லா லக்னங்களுக்கும் ஒத்து வராது. ஒரு சில ராசி லக்னங்களுக்கு இந்த சசயோகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே அப்ளிகபிள் ஆகாது. அது என்னென்னு பார்த்துடலாங்க. மேஷ ராசிக்கு சசயோகம் ஏழாம் வீடான துலாம்ல சனி இருக்கும்போது வேலை செய்யும். ரிஷப ராசிக்கு பத்தாம் வீடான கும்பத்துல சனி இருக்கும்போது சசமகா yogam வேலை செய்யும். மிதுன ராசிக்கு sasamaha yogam not applicable. கடக ராசிக்கு சனி ஏழாம் வீடான மகரத்தில் இருக்கும்போது sasamaha yogam வேலை செய்யும். கூடவே நாலாம் வீடான துலாம்ல உச்சமா இருக்கும் போதும் sasamaha yogam வேலை செய்யும். சிம்ம ராசிக்கு ஏழாம் வீடான கும்பத்துல சனி இருக்கும்போது sasamaha yogam வேலை செய்யும். கன்னி ராசிக்கும் sasamaha yogam not applicable. துலாம் ராசிக்கு ராசியிலேயே சனி உச்சமாயிருக்கும் போது sasamaha yogam வேலை செய்யும். விருச்சிக ராசிக்கு நான்காம் வீடான கும்பத்துல சனி ஆட்சியாகி மூலத்திரிகோண பலத்துல இருக்கும்போது sasamaha yogam வேலை செய்யும். தனுசு ராசிக்கு sasamaha yogam not applicable. மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் ராசியிலேயே சனி ஆட்சி அல்லது மூலத்திரிகோண நிலையில இருக்கும்போது sasamaha yogam சிறப்பாக வேலை செய்யும். மீன ராசிக்கு sasamaha yogam not applicable. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உபய ராசிகள்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நாலு ராசிக்கும் sasamaha yogam அப்படிங்கிற ஒரு விஷயமே வேலை செய்யாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் ராசி ரெண்டுக்குமே sasamaha yogam பார்க்கலாம். இப்போ ஒருவேளை நீங்கள் மிதுன லக்னமாக இருக்கீங்க, உங்களுக்கு சசமகா யோகமே not applicable.
மகரத்தில் சனி இருக்காருன்னு வைங்களேன், லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சசமகா யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பே வராது. ஆனால் நீங்கள் கடக ராசியாக இருந்தால் ஏழாம் வீட்டில் சனி ஆட்சி ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு நிலைமையில அங்கே சசமகா யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், சார் இந்த சசமகா யோகம் லக்னத்தை வச்சு பார்க்கறது பெருசா இல்லை ராசியை வச்சு பார்க்கறது எஃபெக்டிவாக இருக்குமா அப்படின்னா, எப்போவுமே ஒரு யோகத்தை பார்க்கறதுக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா லக்னத்துக்கு இருக்கக்கூடிய யோகம் தான் முதல் நிலை. சசமகா யோகம் லக்னத்துக்கு இருந்தாலும் அது வேலை செய்யும், ராசிக்கு இருந்தாலும் அது வேலை செய்யும். ஆனால் லக்னத்திலிருந்து எண்ணும் போது சசமகா யோகம் வரக்கூடிய ஒருத்தர் தான் அதிக செல்வாக்குடையவராக இருப்பார். ஒரு நாட்டை ஆளக்கூடியவரா, ஒரு மாநிலத்தை ஆளக்கூடியவராக இருப்பார். இதுவே ராசிக்கிருந்து வரக்கூடியவர் அப்படிங்கிறது ஒரு ஊர் தலைவராகவோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு நிறுவனத்துல பத்து பேர் இருபது பேர் நூறு பேருக்கு தலைவராகவோ இருப்பார். இதுதான் இந்த யோகத்துடைய படிநிலைகள். நேயர்களே, சசமகா யோகத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஒன்றான இந்த யோகம் ரொம்ப ரேரான யோகங்கிறத முன்னாடியே சொல்லியிருக்கேன். உங்கள் ஜாதகத்தில் சசமகா யோகம் இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். உங்களுக்கு சனி கொடுக்கக்கூடியதை எவராலும் தடுக்க முடியாது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.